ஹாய், ஹலோ, வணக்கம். இங்க யாழ்ப்பாணத்துக்கு வந்திருக்கின்றோம். யாழ்ப்பாணத்துல வந்து முத்தவெளி, அதுல வந்து வர்த்தக கண்காட்சிகள் போட்டிருக்கின்றார்கள். இதுல வந்து நிறைய கண்காட்சிகள் இருக்கிறது. சோ நீங்களும் வந்து பார்க்கலாம் எல்லாரும். இன்றையில இருந்து 3 நாள் போட்டிருக்காங்க. 23, 24, 25 3 நாள் போட்டிருக்காங்க. இங்க சகல விதமான கண்காட்சிகளும் இங்க நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த விதத்துல வந்து நாங்க உள்ள போயிட்டு என்னென்ன இருக்குதுன்றதை நாங்க வீடியோல பார்க்கலாம் வாங்க. இங்க பாருங்க, சிரட்டில கப் செய்திருக்காங்க. இதெல்லாம் டிஃப்ரெண்டான ஒரு மைண்ட் செட்லாம் செய்திருக்காங்க பாத்தீங்களா? அவ்வளவு அழகா இருக்கு அப்படின்னு. அதுவும் ஒரு சிரட்டில இவ்வளவு கப் செய்திருக்காங்கன்னா நீங்களும் வந்து பெற்றுக்கொள்ளுங்க. இந்த மாதிரி அழகழகா கியூட்டா இருக்கு. இந்த ஒன் பிளஸ்ல இந்த போனுகள் வந்து மாதாந்த கட்டணத்தோட வந்து நீங்க வந்து 18 மாதத்துக்குள்ள கட்டக்கூடியதாகவும் இருக்குது. இந்த சான்ஸ் யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. யாராச்சும் உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு கிஃப்ட் பண்ணணும்னாலும் நீங்க இவங்களோட வந்து தொடர்பு கொள்ளலாம். இங்க மட்டுமில்ல, எல்லா கடையிலையும் இருக்குது. ஆனா வாரண்டியோட கொடுத்துருக்காங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
சிறந்த போட்டோ காப்பியர் உபகரணமாக விளங்கக்கூடிய தொஷிபாவினுடைய.